உங்க விஜய் உங்க விஜய் உயிரென வரனா.
துபாய் மாரத்தானிலும் தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்டு அசத்திய பெண். தமிழ்நாட்டில் நடக்கும் வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தலைவர் விஜய் அவர்கள் அரசியலில் களமிறங்கியுள்ளார். ஆளும் திமுக ஆட்சியின் மீது அதிருப்தியில் இருக்கும் மக்கள் பெரும்பாலும் தலைவர் விஜய்க்கு தான் ஆதரவு கொடுத்து வருகின்றனர். குறிப்பாக இளைஞர்கள். ஒரு மாபெரும் இளைஞர் படையே இன்று தளபதியின் பின்னால் சென்று கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்தும் இளைஞர்கள் தலைவர் விஜய்க்கு ஆதரவு கொடுத்து வருகின்றனர். America, France, Italy, Malaysia, Ilangai போன்ற நாடுகளிலிருந்தும் தங்கள் ஆதரவை தெரிவிக்குமாறு தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்டு வருகின்றனர். அந்த வரிசையில் தற்போது துபாயிலிருந்தும் தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்டு தனது ஆதரவை தெரிவித்துள்ளார் பெண் ஒருவர். துபாயில் நடைபெற்ற ஒரு மாரத்தான் போட்டியில் கலந்து கொண்ட இளம்பெண் ஒருவர் தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்டு அங்கிருந்த அனைவரையும் உற்சாகப்படுத்தியிருந்தார். கட்சி ஆரம்பித்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ளே தளபதியின் தமிழக வெற்றி கழக கொடியானது உலகம் முழுவதும் பறந்து சாதனை படைத்து வருகிறது. இதற்கெல்லாம் முழு காரணம் இளைஞர்கள் படையே. தற்போது துபாய் மாரத்தானிலும் சீறி பாய்ந்துள்ளது தளபதியின் தமிழக வெற்றி கழக கொடி. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.